திருச்சி விவசாயி. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த கேந்தி பூ தாங்க பார்க்க போகிறோம். இப்போ எனக்குமே ரொட்டேட் ரோட்டு அடிக்கலாமா அப்படிங்கிறத தோணிடுச்சு. கிட்டத்தட்ட எவ்வளோ ரூபா நான் செலவு பண்ணியிருக்கேன். நான் வாங்கி சாப்பிட்றேன்னா என் பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு காசு கொடுக்கணும் இல்லையோ, அவ்வளோ ரூபாயும் நான் அந்த கேந்தி பூவில் பதித்தில் போட்டிருந்தேன். இன்னமும் பார்த்துங்க களை இருக்குது பாருங்கள். அப்படியே ரியர் கேமரா திருப்பேன் பாருங்கள். இது கேந்தி பூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் கேந்தி பூ சாவடி பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேந்தி பூ சாவடி பண்ணாமல் நிறைய பேர் பே பேசுவீங்க, உனக்கு என்ன ஏன் பூ போட்டிருக்கு, வருமானம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி உண்மையை சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கி என்கிட்ட டீ குடிக்க கூட காசு இல்லை. சரி வாங்க ஃபுல்லாக அந்த வீடியோ பார்ப்போம். இன்றைக்கி வந்து செப்டம்பர் மாதம் நம்ம கேந்திப்பூ நாற்பத்தேழாம் நாள் எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் போய் பாருங்கள். நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ இருபது இருபத்தி ரெண்டு கிலோ பூ இருக்கும் கொண்டு போனேன். கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கு கூட விற்கலை, ரொம்ப பத்து ரூபாய்க்கு தான் போச்சு. ஏன்னா ஒரு பாஞ்சு ரூபா விற்றா கூட பாதிக்கு பாதியான்னு இருக்கலாம். ஒரு பத்து ரூபாய்க்கு போய் விற்கும்போது எனக்கு ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ பூ இரநூத்தி இருபது ரூபா. இதில் கமிஷன் பார்த்தீங்க அப்படின்னா பாஞ்சு, இதில் ஒரு இருபத்தி மூணு, முப்பது, முப்பத்தி அஞ்சு ரூபா, முப்பத்தி மூணு ரூபான்னு ஒரு முப்பது ரூபா கமிஷன் போயிடும். அதில் என்னத்துக்கு நூற்றி தொண்ணூறுரூவா. நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு நாங்கள் ரெண்டு பேர் பூ எடுத்துருந்தோம். அந்த பூ எடுக்கிற வீடியோவும் போட்டிருப்பேன், நீங்கள் போய் பாருங்களேன். இப்போ அந்தி கூலி கொடுத்தா கூட எட்டு எட்டும் பதினாறு, அதாவது எண்பது எண்பது ரூபா. இப்போ நாங்கள் இருக்குங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. இதுக்கும் கூலி கொடுத்துருந்தோம் அப்படின்னா நூற்றி அறுபது ரூபா. அப்போ அதில் ஒரு நூற்றி தொண்ணூறு, இதில் ஒரு எட்டு எட்டும் பதினாறு, மொத்தம் மொத்தம் ஒரு முப்பது ரூபா இருக்குது. அந்த முப்பது ரூபா பார்த்தீங்க அப்படின்னா எந்த வியாபாரிக்குமே கட்டு எந்த ஒரு விவசாயிக்கும் கட்டுப்படி ஆகாது. இன்றைக்கி ஒரு டீ வாங்கியிருந்தோம் அப்படின்னா கூட அது கூட சரியாக போ அது கூட நாற்பது ரூபா வேணும். இந்த மாதிரி தான் நாங்கள் சொந்தமாக சாவடி பண்ணி இந்த கேந்தி பூ கொண்டு வந்து இப்போ விலை இல்லாமல் ரொம்ப நிற்கிது. ஆனால் இதே நம்மள்கிட்ட பூ இல்லை அப்படின்னா கே விவசாயியோட நிலைமை பாருங்கள். நம்மள்கிட்ட பூ இல்லை அப்படின்னா கிலோ எழுபது ரூபாய்க்கு விற்கும், எண்பது ரூபாய்க்கு விற்கும், ஐம்பது ரூபாய்க்கு கூட கம்மி இல்லாமல் விற்கும். ஆனால் நம்மள்கிட்ட பூ இருக்கிறப்பெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பத்து ரூபாய்க்கு விற்க விற்க மாட்டேங்குது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப வேதனை அளிக்குது. ஏன்னா என்னோடய பிள்ளைங்களுக்கு நான் செலவு பண்ணணும் இல்லையோ, இந்த கேந்தி பூக்கு அவ்வளோ நான் செலவு பண்ணியிருக்கேன். மருந்தடிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போவும் இதுக்கு மருந்தடிக்கணும். ஏன் மருந்தடிக்கணும்னா, இது நம்ம நம்ம இது உங்களோட செடியாகவே நம்ம காமிச்சு போட்டுருவோமே. இதில் நிறையா நிறையா இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா இந்த மழை பெஞ்சது அப்படின்னா திருச்சியில் மழை உங்களுக்கும் பார்த்துருப்பீங்க. திருச்சியில் மட்டும் மழை இல்லைங்க, எல்லா பக்கமும் மழை. அதே மாதிரி இந்த என்னடா செலவு பண்ண என்னடா செலவு பண்ண நிறைய பேத்துக்கும் தோணும். இந்த மாதிரி புல்லு வந்துருச்சு அப்படின்னா நம்ம வெட்டி கட்டினோம் அப்படின்னா இதை அரிக்கணும். களை வெட்ட முடியல, ஏன்னா அவங்க வெட்ட முடியல, அவங்க ஒடிச்சு விட்றாங்க. அப்படிங்கும்போது அரிச்சாது விடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பாருங்க அரிச்சு விட்டது. இதுங்கிட்ட அரிச்சிருக்காங்க. இந்த ஒரு பாத்தி இந்த இந்த சின்ன பாத்தி அரிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் வரணும் திருப்பி வரணும் பார்த்தப்ப அவங்கவுங்க யாருமே வேலைக்கு வரல. அந்த ஆள் கிடைக்காத பிரச்சனையும் இருக்குது. ரெண்டாவது வந்து இதுக்கு மருந்து வாங்கி மருந்துன்னு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா ஏகப்பட்ட காசு செலவாகுதுங்க. மருந்து மருந்து ஒன்றுமே கட்டுப்படி ஆகாது, அந்த அளவுக்கு மருந்து விற்கிது. இப்போ உதாரணத்துக்கு இதுக்கு மருந்து அடித்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே இருக்குது, பத்து நாள் இருக்கும். இங்கே பாருங்கள், அதனால் நீங்கள் சாதாரணமாக நம்ம போட்டிருக்க மருந்தெல்லாம் அடிக்க முடியாதுங்க. இந்த இதுக்குன்னு தனி மருந்து அடிக்கணும். இந்த செடியே போச்சு பாருங்க, ஒன்றும் இல்லை, எல்லாம் பூச்சி தின்றும், புழு தின்றும். புழு தின்றுனா ஒன்றுக்கு ஆகாது. இது வந்து அப்படியே பக்கத்துக்கு மாறும், இது வந்து பக்கத்தில் இங்கே மாறும். இங்கே மாறிச்சு அப்படின்னா அங்கே வரும். லைவாக உங்களுக்கு புழுவை காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி தான் எல்லாமே பாதிப்படைஞ்சிடும். ஒன்றுலேருந்து அப்படியே பிடிச்சி தொத்து நோய் மாதிரி எல்லாமே காலி பண்ணணும். இது இங்கே மட்டும்தான் இருக்குன்னு நினைக்காதீங்க, நிறைய இடத்துல இருக்குது. யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன், பேசாமல் ரொட்டேட்டர் விட்டு அடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி அந்தளவுக்கு யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன். செலவு பண்ண காசு நஷ்டம்தான், எல்லாமே நஷ்டம். ஆனால் ஒவ்வொரு விவசாயம் நல்லா நல்லா நிறையா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் விவசாயம் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அதோட வறுமை என்னான்ட்டு. அதாவது நீங்கள் நிறைய நிறைய விவசாயி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா வெங்காயம் வியாபாரி சம்பாதிப்பாங்க. அது எல்லா நேரம் வெங்காயம் சம்பாதிக்க மாட்டாங்க. ஒரு நேரத்தில் தக்காளி வியாபாரி கூட கோடிக்கணக்கில் விற்றார். அது அந்த நேரத்துக்கு. ஆனால் பல நாள் அவர் கஷ்டப்பட்டது. நீண்ட வருஷத்துக்கு அப்புறம் அவர் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வருமானம் பார்த்தார். அந்த அளவுக்கு வந்து கோடிக்கணக்கில் விற்றுருந்தார். அதுபோல் யாராவது ஒரு ஆள் இப்போ எங்கள்கிட்டலாம் இப்போ எங்களுக்கெல்லாம் நஷ்டம். இப்போ நாங்களாம் அடிப்படை இதில் இருக்கோம். இனிமேல் நான் கேந்தி பூ போடுவேன்னு பார்த்தா கிடையாது, இப்போதைக்கு போட மாட்டேன். ஏன்னா இந்த மாதிரி நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போக மாட்டேன். ஏன்னா திருப்பி எப்படி நஷ்டமான திருப்பி நம்ம போட முடியாதுல்ல. அது மாதிரி இனிமேல் யாருக்கு பூ விற்கிறப்ப போடணும்னா நிறையா போட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு வருஷம் முந்நூற்றி நாள் அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கேந்தி பூ பொறுத்தளவு இந்த கேந்தி பூ போட்டுட்டு நம்ம உடனே வந்து அடுத்த இதே கேந்தி பூ நடலாமான்னு பார்த்தீங்கன்னா இதில் இதுவே சத்தை பூரா தின்றும். இப்போ அடுத்து இதுக்கு சத்து இருக்காது. அப்படிங்கும்போது நம்ம இந்த கேந்திப்பே நம்ம கொண்டு வர முடியாது. அப்படிங்கிறனால நான் மாற்று ஏதாவது இன்னொரு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு தான் அடுத்து மறுபடியும் போடுவேன். அப்படிங்கும்போது வருஷத்தில் ஒரு நாலஞ்சு நாள் போடலாம். வருஷத்தில் ஒரு நாலு முறை போட்டோம் அப்படின்னா நம்ம நல்லாயிருக்கும். அந்த காடும் வந்து உங்களுக்கு சத்து குறைபாடு வராது. அதனால் இந்த வரைக்கும் மன மானம் வேறு இடிச்சுட்டு நிற்கிது. ஏன்னா பூ மருந்து அடிக்கலான்னு பார்த்தா பூ இருக்குது, விலை இல்லை, அதனால் பூ இல்லை எடுக்காமல் அப்படியே நிற்கிது. என்ன பண்ணுறதுனே புரியல எனக்கு. என்னோடய நிலைமை அப்படி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். விவசாயோட நிலைமை. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஃபுல்லாக எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னு தெரியாது. என்னோடய நிலைமையெல்லாம் கேட்டிங்க அப்படின்னா அந்தளவுக்கு இருக்குது. ஆனால் ஏ நீங்கள் நினைக்கலாம் இது விற்கிது அது விற்கிதுன்ட்டு. கூலி கொடுத்து இன்றைக்கெல்லாம் வந்து நம்ம பண்ண முடியாதுங்க எதுவுமே. அந்த அளவுக்கு கூலிகள் போயிடுச்சு. நீங்கள் ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்க கூட அவ்வளோ கேள்வி கேட்க மாட்டாங்க. கூலி வேலைக்கு போய் ஆள் கூப்பிட்டீங்க அப்படின்னா அப்படியும் அவங்க வருவாங்க. அப்படி வந்தாலும் பக்கத்து கடைக்காரன் சும்மா இருக்க மாட்டான். இப்போ எங்கள் ஊர் நான் நான் கால் பண்ணி இருக்கேன் பார்த்தீங்களா, பக்கத்து காடு சாடு பண்ணுறவங்களாம் சும்மா இருக்க மாட்டாங்க. அங்கேயே போகிறீங்க எதுக்கு இங்கே இங்கே அங்கேயே போனால் வாங்க இங்கே. அப்போ நான் அவங்கள இடையில மறித்து கூப்பிட்றது, அங்கேயே வேலைக்கு எத்தனை நாளைக்கு போவீங்க இங்கே வாங்க அப்படிங்கிறது. அப்புறம் அங்கே போனாலும் நான் இன்ன வரலும் யாருக்கும் ஒரு ரூபா கூட கூலி பெண்டிங் வச்சதில்லை.
என்கிட்ட இருக்கோ இல்லையோ, நான் எப்படியா கரெக்டாக உங்களுக்கு கூலி காசு அன்னாடம் வாரத்தில் நாள் அந்த நாள்னால் அந்த நாள்னால் நான் கரெக்டாக கொடுத்துருவேன். யாருக்கும் ஒரு ரூபா பத்து ரூபா இல்லைங்க, நாளைக்கு வாங்க, நூறுரூவா அடுத்த வாரம் தரேன், இரநூறுவா அடுத்த வாரம் தரேன், முந்நூறுரூவா அடுத்த வாரம் தரேன் அப்படின்னு இன்ன வரலும் வந்தவங்களுக்கு யாருக்குமே நான் பெண்டிங் வச்சதில்லை. ஆனால் என்னை தவிர எங்கள் ஊரில் நிறைய பேர் பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. ஏன்னா நாளைக்கு வரமாட்டாங்கன்ட்டு. ஏன் நான் பிடிக்கல அப்படின்னா அவங்களுக்கு ஒரு செலவு இருக்கும். ஒரு நூறுரூவா காசுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். ஒரு ஐம்பது ரூபா இன்னைக்கு கூட இன்னைக்கு கூட என் ஜோப்பு காலி தான். ஏன்னா நான் என்கிட்ட இருக்கோ இல்லையோ மற்றவங்களுக்கு அது மாதிரி. இப்போ நம்ம ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன், ஐம்பது ரூபா கூட இல்லாமல் ஆயிரேன். அந்த கஷ்டத்தை யாரும் பற்றக்கூடாது அப்படிங்கிறதுனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு காசு கொடுத்துருவேன்.